ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அழகர் கோயில் குடியிருக்கும் இந்த கருப்பசாமி என் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக உனக்கு கொடுத்து உன் வீட்டில் நல்லதை செஞ்சு உன் வாழ்க்கையையும் நல்லதாக மாற்றி தருவதற்காக தான் என்னுடைய பாதத்தையே தொட சொன்னேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்க நான் வந்த பிறகு இனி உனக்கு எந்த கவலையோ பயமோ தயக்கமோ வேண்டாம். உன் வாழ்க்கையில உனக்கு மதிப்பும் மரியாதையும் பேரும் புகழும் வெற்றியும் கிடைப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. இனிமே நீ உலகத்தையும் உன்னை சுற்றி இருக்கவங்களையும் பார்க்காம உன் வாழ்க்கையையும் உன்னையும் உனக்கு நடக்கிற விஷயங்களையும் உற்று கவனிச்சு பாரு. உனக்கு வலியோ துன்பமோ மிக பெருசாக தீராததுன்னு தோணுச்சுன்னா அதை ஏன் பொறுப்பில் விட்டுடு. அதை விட்டுட்டு என் வாழ்க்கையில் துன்பம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, எதுவுமே தீரலை, என் பிரார்த்தனைகள் நிறைவேறலைன்னு கவலைப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. உனக்கு ஒரு அக்கறையான தாயை போலவும் உனக்கு நல்லதை செஞ்சு தரக்கூடிய தகப்பனை போலவும் நான் இருக்கும்போது நீ இனிமே எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கை உனக்கு பிடிச்சது போல மாறும். நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கையோடு தானே இத்தனை காலம் வாழ்ந்து வருகிறேன். அப்படிப்பட்ட நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக்க மாட்டேன். வெகு சீக்கிரமாக கூடிய விரைவில் நான் உனக்கு ஒரு பரிசு தரப்போறேன். அந்த பரிசோட இந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடு. என் மேலே அளவற்ற பக்தி வச்சிருக்க உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நானே கொண்டு வந்து கொடுக்க போறேன். என்னை நோக்கி உன்னை வரவழைத்த நானு எப்படி கைவிடுவேன்? தைரியமாயிரு, உற்சாகமாயிரு. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எதையுமே இழக்கவில்லை. எல்லாமே பத்திரமாக பொக்கிஷமாக என் கஜானாவில் பாதுகாப்பாக இருக்கு. உன்னை சேர வேண்டிய நேரத்தில் அது எல்லாமே கண்டிப்பாக உன்னை சேரும்படி இந்த கருப்பசாமி நான் செய்வேன் என் செல்லமே. உன்னால் சமாளிக்க முடிஞ்ச விஷயங்களை மட்டும்தான் நான் உனக்கு கொடுத்துருக்கனே தவிர உன்னை மீறி உன் பலத்தை மீறி நான் எந்த பாரத்தையும் உன் தலையில் சுமக்கும்படி செய்யவில்லை. இருந்தும் கூட உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை பார்த்து நீ பயந்து மிரண்டு தாங்க முடியாமல் தவிக்கிறாய், துவழ்ந்து போகிறாய். அதனால தான் உன்னை காப்பாற்றி உன் பாரத்தை இறக்கி வைக்க நானே உன்னை தேடி வந்துட்டேன். நீ மனசு வச்சினா எல்லாத்தையும் சமாளித்து நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியும். உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த karuppan காத்துக்கிட்டு இருக்கேன். நீ தேடுவது எல்லாம் கூடிய சீக்கிரம் உனக்கு வந்து சேரும். நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் நீ இருந்தீனா எந்த சந்தேகமும் இல்லாமல் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக உன் கைகளில் நான் சேர்த்துருவேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. சூழ்நிலைகளோட சண்டை போடுவதை முதல்ல நிறுத்து. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் உனக்கு வெற்றியை கொடுத்துருவேன் என் செல்லமே.
உன்னுடையதை விட என்னுடைய திட்டம் எப்போதுமே சிறந்ததாகத்தான் இருக்கும். ஏன்னா உன் வாழ்க்கையில் உனக்கு ஆசைப்பட மட்டும்தான் தெரியும். இது நடக்கணும் அது நடக்கணும்னு ஆசைப்படுவியே தவிர அதை எப்படி நடத்துறதுன்னு உனக்கு தெரியாது. இது நடந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், பின்விளைவுகள் வரும்னு உனக்கு தெரியாது. ஆனால் உன் திட்டம் முழுவதையும் அறிந்த இந்த கருப்பசாமி எனக்கு எது நடந்தால் என்ன ஆகுன்ற எல்லா பின்விளைவுகளையும் பக்க விளைவுகளையும் உனக்கான பிரச்சனைகளையும் கூட நன்கு அறிந்தவனாக இருக்கிறதால உன் எதிர்காலத்தை நன்று யோசிச்சு தான் உனக்காக நான் மிகப்பெரிய எதிர்காலத்தை திட்டம் போட்டு வச்சிருக்கேன். என்ன மீறி இனி எதுவுமே உன் வாழ்க்கையில தப்பா நடக்காது. உனக்கான சிறந்தது எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். இழப்பிலிருந்து நீ மீண்டு வருவாய், பிரச்சனைகளிலிருந்து மீண்டு எழுவாய். உன் வேலை உனக்கு திரும்ப கிடைக்கும். உன் வருமானம் மென்மேலும் உயரும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களும் சந்தேகங்களும் கவலைகளும் குழப்பங்களும் தீர்ந்து மகிழ்ச்சியா மனநிறைவோடு நீ வாழ போற. உனக்கு ஆறுதல் சொல்ல நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நேர்மறையான நல்ல செய்திகளை உனக்கு நடத்தி தர வேண்டியது இந்த karuppan என்னுடைய பொறுப்பு. நீ நடந்து செல்லக்கூடிய பாதை அவ்வளவு எளிதானது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். பலமுறை நான் உனக்கு சோதனைகளை கொடுத்திருந்தாலும் எல்லா சோதனைகளையும் தாண்டி உன்னை சோதனை படை சாதனை படைக்க வைக்கவும் நான் தயாராக தான் இருக்கிறேன் என் செல்லமே. உன் கண்ணு முன்னால இப்போது நிறைய சிரமங்களும் சிக்கல்களும் இருந்தாலுமே கூட இது அத்தனையையும் தாண்டி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி கொடுக்க நான் தயாராக இருக்கேன். நீ எதிர்பார்த்த அந்த நாள் நெருங்கி விட்டது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உனக்கு தேவையான பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நீ காத்திருந்ததின் பலனாக நீ எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கும்னு நான் உனக்கு அருள்மழையை பொழிவிக்கப் போகிறேன். இனிமே எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக உனக்கு அமையும். இந்த karuppan உனக்கு துணையாக இருக்கும்போது, உன் குடும்பத்தை பாதுகாக்கும் கடவுளாக இருக்கும்போது என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காதுன்னு நீ தைரியமாயிரு. நீ எதுக்காக ஜெயிச்சியோ அது உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ எது நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது உன் வாழ்க்கையில நடக்க போகுது. இப்போதைக்கு நீ பொறுமையா இருந்தினா சரியான நேரத்தில் எல்லாமே சிறப்பாக நடந்து முடியும். உனக்கான சிறந்ததையும் உன் கைகளில் நான் தருவேன். நீ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை திட்டமிட்டு வாழ நினைக்கிறியோ அதுக்கு எதிர்த்தாற் போல பல எதிர்பாராத விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்து உன்னை கஷ்டப்படுத்துனதெல்லாம் இப்போது முடிவுக்கு வந்து நீ மகிழ்ச்சியா வாழ போற.